இழி குலமென்றே இனத்தை வெறுத்தது அந்த காலம். மக்களை இணைத்து அணைக்க முயற்சி பண்ணுவது இந்த காலம். மனுஷன மனுஷன் ஏச்சு பொழைச்சது அந்த காலம். மடமை நீங்கி பொது உடைமை கோருவது இந்த காலம். சாத்திரம் படிச்சது அந்த காலம், சரித்திரம் படிப்பது இந்த காலம். கோத்திரம் பார்த்தது அந்த காலம், குணத்தை பார்ப்பது இந்த காலம். பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம். கத்தி தீட்டியது அந்த காலம், புத்தி தீட்டுவது இந்த காலம். பெண்ணை பேயென பேசி அலைஞ்சா அந்த காலம், அது அந்த காலம். பெண்ணை பேயென பேசி அலைஞ்சா அந்த காலம். வாழ்வில் கண்ணில் ஒன்றாய் எண்ணி நடப்பது இந்த காலம். மனுஷன மனுஷன் ஏச்சு பொழைச்சது அந்த காலம். மடமை நீங்கி பொது உடைமை கோருவது இந்த காலம்.